என்னத்தை யோசிச்சுக்கிட்டே நிக்கா?
அடிக்கிற இந்த வெயிலுக்கு பயணி குடிச்சா நல்லா இதமா இருக்கும். அதனால பயணி வாங்கி தாங்களாம்.
பயணி தானே உனக்கு, இந்த ஒரு நிமிஷத்துல வாங்கிட்டு வரேன் பாரு.
பயணி வாங்க போன ஆளை இன்னும் காணோம். மரத்துல வவ்வால் மாதிரி தொங்கிட்டு கிடக்கா என்னன்னு தெரியல.
இந்த பயணின்னா
எங்க பாருங்க, பாருங்க, பாருங்க. ஐயோ, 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 ஐயோ. மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ, சப்ப.
போதுமா பயணி? என்ன இந்த பயணி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பயணி வாங்க போனேனே இவ்வளோ லேட் ஆச்சு, எதுக்கு என்ன ஏதுன்னு நான் காரணமே கேட்கல. பயணி எங்கேயுமே கிடைக்கல. அது வெறும் வடிச்ச தண்ணி, அதில் சீனி போட்டு கொண்டு வந்தேன், அதை குடிச்சிட்டு நல்லா இருக்குங்கிறா.
எது?
ஏண்டா இது நியாயமாடா உனக்கு? ஏன்டா வெறும் வயிற்றுல இந்த மாதிரி போய் சொல்ற?
என்ன நிம்மதியா பயணி கூட குடிக்க விட முடியல.
சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன். குடி குடி, பயணி தான் இது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா?